Hi friends, welcome to A1 nursery garden. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி செடி நர்சரியில் போய் வாங்கி வைக்கிறவங்களும் சரி, வீட்டிலே பதியம் எடுக்கிறவங்களுக்கும் சரி, இந்த சாமந்தி செடி வந்து எப்படி நடவு பண்ணணுன்றது வந்து தெரியலை. இந்த வீடியோவில் வந்து நர்சரியில் வாங்குகிற சாமந்தி செடியை வந்து தொட்டியில் வாங்கினாலும் சரி, நீங்கள் கவரில் வாங்கினாலும் சரி, எந்த மெத்தடில் நடவு பண்ணலாம், எந்த மாதிரி பராமரிக்கலான்ற ஒரு ஃபுல் வீடியோ வந்து பார்ப்போம். உங்களுக்கு சாமந்தி செடியே பூக்காமே இருந்தால் கூட இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி பூக்கள் பூக்க வைக்கலான்றதை பற்றி சொல்ல போகிறோம். அதே இது நர்சரியில் போய் சாமந்தி செடி வாங்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்த்துட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சாமந்தி செடி பார்த்தீங்கன்னா தெரியும் லீஃப்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்றது. ஒரு சில செடிகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செடி வந்து சன்லைட்டில் இந்த மாதிரி வச்சுருக்காங்களான்னு மெயினாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நிழலில் வச்சுருப்பாங்கன்னும் போது அவங்க செடி வந்து நல்லா தான் ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதை வாங்கிட்டு போய் நம்ம டைரக்ட் சன்லைட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக செடி வந்து வாடத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சன்லைட்டில் வந்து, அதாவது எப்படின்னா ஓப்பன் டைப்பில் வச்சுருக்காங்களான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து ஃபால்ட் ஆகாது. உங்களுக்கு இந்த சாமந்தி செடி தேவைப்படுதுன்னா வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்கி மெசேஜ் பண்ணி வேணுன்றவங்களுக்கு வந்து சரி வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் போய் நீங்கள் வாங்கணுன்னாலும் இந்த மாதிரி ஓப்பனில் இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்படி ஓப்பனில் இல்லாத பட்சத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி செடியை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆளுன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பொதுவாகவே சாமந்தி செடி பார்த்தீங்கன்னா நர்சரியில் மேக்ஸிமம் 90% பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டியில் தான் வருது. இப்படி வரும்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நடவு முறையில் இந்த சாமந்தி செடியை வந்து கொஞ்சம் கூட இந்த மண்ணை உடைக்காமல் அப்படியே எடுத்து நீங்கள் வேறு தொட்டியில் வந்து மாற்றி நடவு பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்டா, ஃபஸ்ட்டு இந்த சாமந்தி செடியில் இருக்க தொட்டியை நாற்றை வந்து பிடுங்கிடக்கூடாது. இந்த நாற்றை வந்து ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா தனித்தனியாக பிடுங்கிடக்கூடாது. அடியில் இருக்க வேறு உடஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அதே இது நீங்கள் இந்த இடத்துல தூர ஒட்டி வர இந்த இடத்துல இருக்க வேரை வந்து உடச்சிடாமல் இந்த சாமந்தி செடி பதியத்தை வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாமந்தி செடி இருக்குல்ல, இந்த சாமந்தி செடியை நார்மலாக நீங்கள் கையிலேயே இப்படி லைட்டாக அப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த மெத்தட் லைட்டாக அப்படி தட்டினா போதும். இப்படி தட்டினீங்கன்னா இப்படி செடி வந்து தனியாக வந்துடும். இந்த மெத்தடில் எடுத்தாலே போதுமானது தான் இந்த சாமந்தி செடியை. இப்படி எடுக்காமல் நிறைய பேர் வந்து இந்த நாற்றை வந்து தனித்தனியாக பிச்சு எடுத்துருவீங்க. அப்படி பிச்சு எடுக்கும்போது என்னென்னா மெயினான வேறு இதிலிருந்து இது வரைக்கும் தான் இருக்கும். இப்போ இந்த அடியில் பார்த்தீங்கன்னா வேறு இருக்காது, சும்மா தான் இருக்கும், வெறும் மண் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மெயினான வேர் ஃபுல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். அப்படின்னும் போது இந்த இடத்த நீங்கள் பிச்சு எடுத்துட்டீங்கன்னா இந்த சாமந்தி செடியை நீங்கள் எடுத்து நடவு பண்ணாலும் அது வந்து ரொம்ப, அதாவது புதுசாக ஒரு பதியம் வைக்கிற நாற்று மாதிரி ரொம்ப பராமரித்து தான் அந்த செடியை வந்து க்ரோ பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மெத்தடில் வந்து வராட்டினா இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கூட லைட்டாக வச்சு நல்லா தட்டினீங்கனாலே வந்துடும். இப்போ இது வந்து டக்குன்னு வந்துருச்சு. அதே இது இந்த சாமந்தி செடி பார்க்குங்க, லைட்டாக அப்படி பிடிச்சி இப்படி தட்டினாலே வந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றி எடுத்து தட்டினாலும் சரி, தண்ணி ஊற்றாமல் தட்டினாலும் சரி, போதுமானது தான். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த சாமந்தி செடிக்கு தொட்டி வந்து எப்படி நடவு பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த சைஸ் தொட்டி கொடுக்கலாம்னா ஒரு 8லேருந்து 10க்கு மேலே, 8 இன்ச் 10 இன்ச் அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த இத்தனை இன்ச்சுக்கு மேலே நீங்கள் தொட்டி கொடுத்தீங்கனாலே போதுமானது தான். மண் கலவை வந்து முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக வந்து கொடுங்க. இப்போ இதிலே இப்போ தெரியும் மண் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து கொடுத்துருக்கோம். ஒரு கல் கூட இல்லாமல் மண் அவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது. இந்த மாதிரி மண் கலவை முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக வந்து கொடுங்க. அடுத்து சன்லைட் வந்து ரொம்ப அதிகமான வெயில் அடிக்குதுன்ற பட்சத்துக்கு ஒரு 70% 60% வந்து சன்லைட் படுற மாதிரி இடத்துல வந்து சாமந்தி செடியை வந்து வச்சுக்கோங்க. அதே இது நீங்கள் வெயிலே கம்மியாக தான் இருக்குன்ற பட்சத்துக்கு நீங்கள் நார்மலாக ஒரு 6 ஹவர்ஸ் மட்டும் சன்லைட் படுற மாதிரி வச்சாலே போதுமானது தான். அடுத்தது நிறைய பேர் வந்து பண்ணுற மெயினான தவறு, பூக்களை ஒரு சிலர் வந்து அழகுக்கு வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த பூக்களை வந்து பறிச்சுட்டு கையிலே ஒடிச்சிட்டு அப்படியே விட்டுருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பூக்கள்லாம் பறிச்சதுக்கப்புறம் இந்த காம்புகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விடுங்க. நீங்கள் கட் பண்ணி விடாமையோ பறிக்காமையோ விட்டீங்கன்னு பட்சத்துக்கு பூக்கள் வந்து கண்டிப்பாக வந்து காயும். இப்போ நல்லா இருக்குது, ஒரு 1 வீக் கழிச்சு கண்டிப்பாக வந்து பூக்கள் வாடிடும். ஏன்டா பூக்களோட அதிக டைமிங் பார்த்தீங்கன்னா செடியிலேயே இருந்தால் கூட 10 நாளைக்கு மேலே இருக்காது. அதுக்கு மேலே பூக்கள் கருகும். இல்லை மழை காலமாக இருந்தால் பூக்கள் வந்து அழுகும். அப்படி அந்த மாதிரி ஆகும். அப்படி ஆகுதுன்ற பட்சத்துக்கு நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அந்த காம்புகள், வெறும் காம்புகள் இருக்குல்ல, இந்த வெறும் காம்புகளை வந்து கட் பண்ணி விட்டாலே போதும். இந்த இடத்துல வச்சு சிசரில் வச்சு சுற்றி கட் பண்ணிடுங்க. பூக்கள் பூத்ததுக்கப்புறம் எல்லா மொட்டுக்கள் பூவுமே பூத்துரும். பூத்ததுக்கப்புறம் எல்லா செடி எல்லாத்துலேயுமே வந்து காம்பு கட் பண்ணி விட்டாலே போதுமானது தான். கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து வந்து நல்லா ஆல்ரெடி சொன்னதான், சன்லைட் எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி மட்டும் டெய்லியும் கரெக்டாக வந்து ஊற்றி விட்ருங்க. அதே இது தண்ணியை வந்து தேங்குற மாதிரியும் ஊற்றுறாதீங்க. தண்ணி வந்து அதிகப்படியாக தேங்கி நின்றாலும் உங்களுக்கு சாமந்தி செடி வந்து வேர்கள் எல்லாமே அழுகிறோம். குட்டி குட்டி வேர்கள் தான் இருக்கும். மரக்கன்றுகள் பொதுவாக தொட்டியில் வைக்கிற நாற்றுகளுக்கு ஃபுல்லாமே மரக்கன்றுகள் மாதிரி பெரிய வேர்கள் வந்து வைக்காது. அதிகபட்சமே வேர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த தண்ணியை வந்து தேங்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணி அதிகப்படியாக தேங்கி நின்றாலும் செடிகள் வந்து காயிறதுக்கு வந்து 99% வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி தேங்காமல் அந்த தண்ணியை வந்து எந்த அளவுக்கு ட்ரையாக விட்டு ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரையாக விட்டு ஊற்றிங்க. உரம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து இயற்கை உரங்கள் வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம். இயற்கை உரங்களே கொடுத்து வளங்க சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும். டிஏபி வந்து கொடுக்கலாம். டிஏபி கொடுக்குறீங்கன்ற பட்சத்துக்கு ரொம்ப லைட்டாக தான் கொடுக்கணும். ரோஸ் செடிக்கு கொடுக்குற அளவை விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கணும். ஏன்டா டிஏபி ஃபெர்டிலைசர் வந்து ரொம்ப ஹெவியான உரம். அதனால் கொஞ்சம் லைட்டாக வந்து கொடுங்க. மண் கலவையில் முடிஞ்ச வரைக்கும் கோகோபீட் இருந்தால் கோகோபீட்டை வந்து கலந்து வந்து கொடுங்க. கோகோபீட் வந்து என்ன செய்யும்னா ஈரத்தன்மை வந்து வேர் பகுதிக்கு வந்து கொஞ்சம் வச்சே இருக்கும். அதனால் செடியோட க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஒரு நேரம் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் விட்டால் கூட அது ஈரப்பதத்தை வந்து அந்த கோகோ பீட் வந்து பிடிச்சி வைக்கும். அப்படின்னும்போது செடி இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இருக்கும். அதே இது நிறைய பேர் வந்து இலை கருகள் வந்து ஏற்படுதுன்னு சொல்லியிருந்தீங்க. இலை கருகள் வந்து நார்மலாகவே சாமந்தி செடிக்கு வந்து ஏற்படாது. அதே இது அதிகப்படியான உப்பு தண்ணி நீங்கள் ஊற்றுறீங்கன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக வந்து இலை கருகளும் ஏற்படும். அடுத்து வந்து பூக்கள் பூக்கிறதும் பார்த்தீங்கன்னா நறுங்கிக்கிட்டே போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றுறது முடிஞ்ச வரைக்கும் நல்ல தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப உப்பு தண்ணி ஊற்றிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.